திருச்சிற்றம்பலம். அடுத்தது ஒன்பதாவது திருவிளையாடல், மலையத்துவசனை அழைத்த திருவிளையாடல். இப்போ ஏழு கடலும் அங்க வந்துருச்சு. தடாதகை பிராட்டியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம், தாங்க முடியாத மகிழ்ச்சி. இப்போ சுந்தரேச பெருமான் தடாதகை பிராட்டியார்கிட்ட சொல்றாங்க, நீ போய் மாமியார்கிட்ட சொல்லி கடல் நீராட சொல்லு அப்படின்னு சொல்லி சுந்தரேச பெருமான் சொல்ல, தடாதகை பிராட்டியாரும் போய் அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா நீ ஒரே ஒரு கடல்ல தானே நீராடணும்னு ஆசைப்பட்ட, என்னுடைய கணவன் எனக்காக ஏழு கடலையும் மதுரைக்கு இங்க கொண்டு வந்துட்டாருமா, போமா ரொம்ப மகிழ்ச்சியா போய் நீராடு அப்படின்னு சொல்லி தடாதகை பிராட்டியார் சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய தாய் சொன்னாங்க, அம்மா ஒரு பெண் ஒரு தீர்த்தத்துல கடலிலே நீராட வேண்டுமானால் ஒண்ணு கணவனோடு சேர்ந்து நீராட வேண்டும், இல்லைன்னா மகனோடு சேர்ந்து நீராட வேண்டும், அதுவும் இல்லைன்னா பசும் கன்றோடு சேர்ந்து நீராட வேண்டும். எனக்கு கணவனும் இல்லை மகனும் இல்லை, நான் எப்படி அம்மா கடல் நீராடுவது என்று வருத்தத்தோடு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே தடாதகை பிராட்டியார் சுந்தரேச பெருமான்கிட்ட போய் சொன்னாங்க, என் தாய் வருத்தப்படுகிறார், கணவன் இல்லாம எப்படி நீராடுவது என்று ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சுந்தரேச பெருமான், இப்போதே உன்னுடைய தந்தையான மலையத்துவச பாண்டியனை யாம் அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி உடனே மலையத்துவச பாண்டியனை அழைத்தார். மலையத்துவச பாண்டியன் வந்துட்டார். தேவ கணங்கள், தேவர்கள், திருமால், பிரம்மா, இந்திரன் அத்துணை பேரும் அதிசயித்து போய்விட்டார்கள். எல்லாருக்கும் ஆச்சரியம். மலையத்துவச பாண்டிய மன்னர் வந்துட்டார். உடனே சுந்தரேச பெருமான் சொன்ன, போய் உன்னுடைய தாயை அழைத்து வந்து உன் தந்தையோடு நீராடச் சொல் அப்படின்னு சொன்னோடனே தடாதகை பிராட்டியாரும் போய் சொல்றாங்க. அவங்க அம்மா வந்து பாக்குறாங்க, ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி கணவனும் மனைவியுமாக சேர்ந்து மலையத்துவச பாண்டிய மன்னனும் அவங்களுடைய மனைவியும் சேர்ந்து அந்த ஏழு கடல் கூடியிருக்கக்கூடிய அந்த கடலிலே சென்று கடலுக்குள்ளே நுழைந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஆனந்தமாக கடல் நீர் ஆடினார்கள். அப்போ அந்த சுந்தரேச பெருமானை போற்றி, பெருமானே ரொம்ப மகிழ்ச்சி, வந்தனம் வந்தனம் என்று சொல்லி அந்த பெருமானை போற்றினார்கள். எல்லாருக்கும் அங்கிருந்த அத்துணை பேருக்கும் ஆச்சரியம். எல்லோரும் இறைவனுடைய திருவடியை பாடினார்கள். தடாதகை பிராட்டியாருக்கும் மகிழ்ச்சி. அப்போ கணவனும் மனைவியுமாக சேர்ந்து கடல் நீர் ஆடினார்கள். அப்படியே அந்த ஒளி உடம்போடு சிவலா சிவகைலாயம் சென்று விட்டார்கள். அப்படியே அந்த ஒளி உடம்போடு இரண்டு பேருமே சிவகைலாயம் சிவலோகம் அடைந்து விட்டார்கள்.
ஆக இறைவன் நினைத்தால் என்னெல்லாம் முடியும் அப்படின்னு இந்த திருவிளையாடல சிவபெருமான் காமிக்கிறார். ஒரு அமங்கலியை சுமங்கலியாக்கவும் இறைவனால் முடியும் அப்படின்னு காமிக்கிறார். இப்படி மலையத்துவச பாண்டியனை அழைத்து கடல் நீராடி செய்கிறார்கள். இதோட இந்த திருவிளையாடல் பூர்த்தி ஆயிடுச்சு. அடுத்த திருவிளையாடலை நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.